காலையில இயக்குனர் mohan g சில அதாவது காவல்துறை உடை இல்லாமல் வந்து வீட்டுல கைது செஞ்சுட்டு போனதா அவருடைய மனைவியின் மூலமாக எனக்கு தகவல் கிடைச்சது. உடனடியாக யார் கைது செய்தார்கள், எதற்காக கைது செய்தார்கள் அப்படிங்கிறத கண்டறியறதுக்காக நீண்ட போராட்டத்துக்கு பிறகு அவர் வந்து திருச்சி போலீசார் கைது செய்திருக்காங்க அப்படின்னு தெரிய வந்தது. எதற்காக கைது செய்கிறோம், எந்த போலீசார் கைது செய்கிறோம் என்ற விபரத்தை கூட தெரிவிக்காமல் ஒரு பிரபலமான இயக்குனரை கைது செய்வது என்பது என்ன காவல்துறையினுடைய நேர்மை? காலையிலிருந்து வடக்கு மண்டல ஐஜி அலுவலகத்துக்கு பேசுறோம், சென்னை மாநகர ஆணையர் அலுவலகம், தாம்பரம் மாநகர ஆணையர் அலுவலகம், கடலூர் கண்காணிப்பாளர் அலுவலகம், இப்படி ஒரு ஒரு உயர் அதிகாரிகளுடைய தகவல்கள் எல்லாம் கேட்டு அவங்க இல்லை இல்லை என்று சொன்ன பிறகு முடிவாக திருச்சி காவல்துறையினர் பழனி பஞ்சாமிர்தத்தில் கலப்படம் இருப்பதாக பேசியதற்காக mohan g அவர்களை கைது செய்திருக்கிறோம் என்று இப்பொழுது தகவல் கிடைக்கிறது. கடும் கண்டனத்திற்குரியது. யார் மீது கைது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தாலும் அதற்கான காரணத்தை தெரிவித்து விட்டுதான் கைது செய்ய வேண்டும் என்ற உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதிக்காமல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த போக்கு என்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. ஒரு பிரபலமான இயக்குனருக்கே இந்த நிலை என்று சொன்னால் மற்றவர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை யோசிக்க முடியல. பஞ்சாமிர்தத்தில் கலப்படம் இருப்பதாக அவர் என்ன பேசினாரு, எப்ப பேசினாரு, அதை எப்படி பேசினாரு என்பதெல்லாம் இன்னும் நமக்கு முழுமையாக தெரியவில்லை. ஆனாலும் ஒரு காவல்துறை ஒரு கைது செய்ய வேண்டும் என்ற நடவடிக்கையை அவர்கள் அதற்கு காவல் கைது செய்வதற்கான முகாந்திரம் இருக்கிறது என்று முடிவு செய்து அதற்கான முதல் தகவல் அறிக்கை அவர்கள் பதிவு செய்து விட்டால் அவர்கள் கைது செய்வதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் அதற்கு முன்பாக இந்த குறைந்தபட்சம் அவர்கள் இந்த நடைமுறைகளை பின்பற்றப்படாதது இது சட்ட விதிமீறலாகும். அதே போன்று இயக்குனர் mohan g யினுடைய கைது நடவடிக்கையை, இது போன்ற கைது நடவடிக்கையை வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போன்று இதற்கான தேவையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு அவரை நீதிமன்றத்தின் மூலமாக விடுவிப்பதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகளையும் நாங்கள்.
நன்றி சார். நன்றி.
இயக்குனர் mohan g கைது செய்யப்பட்டிருப்பது குறித்து பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் aswathaman தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நண்பர் திரௌபதி mohan g அவர்கள் சற்று முன் தமிழக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன காரணம், எந்த வழக்கு என்று எந்த ஒரு முறைப்படியான தகவலையும் அவருடைய குடும்பத்தினருக்கு தெரிவிக்கவில்லை. இது உச்சநீதிமன்ற ஆணைக்கு எதிரானது. அவர் எங்கு வைக்கப்பட்டுள்ளார் என்ற தகவலும் இல்லை. திமுகவினுடைய ஆட்சி அமைந்ததிலிருந்து எதிர்கருத்து பேசுபவர்கள் சட்டத்துக்கு புறம்பான முறையில் கைது செய்யப்படுவது வாடிக்கையாகிவிட்டது. கஞ்சா கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த முடியாத திராவிட மாடலின் காவல்துறை இது மாதிரியான ஒடுக்குமுறைகளை மட்டும் சரியாக செய்கிறதுன்னு aswathaman தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல இயக்குனர் mohan g க்கு ஆதரவா கருத்து பதிவு செஞ்சிருக்காரு. mohan g யை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் 4 படங்களை இயக்கியிருக்காரு. பழைய வண்ணாரப்பேட்டை, திரௌபதி, ருத்ர தாண்டவம், பகாசுரன் ஆகிய 4 திரைப்படங்களை அவர் இயக்கியிருக்காரு. mohan g யை பொறுத்த வரைக்கும் இயக்குனர் மட்டும் இல்லாம அரசியல் சார்ந்த கருத்துக்களையும் அவ்வப்போது அவர் பதிவிட்டிருக்கிறாரு. சமூக வலைதளங்கள்ல அவர் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களும் பேசு பொருளாகி இருக்கிறது.